ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டாவது நாளாக வந்து லீவ் விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பையனுக்கு. சரி ஓகே லீவ் விட்டாங்களே, இன்றைக்கி வந்து தீபமாக இருக்குது, கார்த்திகை தீபமாக இருக்குது. தீபத்துக்கு வந்து நம்ம என்னடா செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து வீடு வாசல் எல்லாமே கழுவி எடுக்கணும். இந்த மழையிலையும் வீடு வாசல் கழுவுறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. ஏன்னா மழை டைமில் வந்து சீக்கிரமாக வீடெலாம் காயவே காயாது இல்லைங்களா? ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து கழுவிட்டு அது தேய் தேய்ன்னு தேய்ச்சிக்கிட்டே இருந்தால் தான் ஃபேன் வந்து ஒரு 2 ஃபேன் போட்டுவிட்டேன். போட்டுவிட்டு நல்லா காஞ்சிட்டு தான் இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா காஞ்சிட்டு தான் கிடக்குது. இங்கே வெளியே வந்து ஹால்லலாம் பார்த்தீங்கன்னா 2 ஃபேன் வச்சு நல்லா ஓடிட்டே இருக்குது, சீக்கிரமாக காயணும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தீபம்னாலே நம்ம கோயிலில் வந்து விநாயகர் கோயிலாக இருந்தால் சோமடம் கொளுத்துவாங்கன்னு சொல்லிங்களா, அதாவது பச்சை மட்டையை வச்சு கொளுத்துவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம கோயிலில் வந்து இப்போ தான் கும்பேசம் முடிஞ்சுது. அங்கே வந்து நம்ம வந்து செய்யணும், புது கோயில் புது வருஷமாக இருக்குது, நம்ம செய்யலாம் அப்படின்னு வந்து ஏற்பாடெலாம் எல்லாம் பண்ணுனாங்க. ஓகேங்களா, காலையில் ஏற்பாடு பண்ணுனாங்க. அதுக்காகவே வீட்டுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு போகிறதோட நம்ம ஆளுக்கு ஒரு ஐட்டமாக நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போனால் சீக்கிரமாக முடிஞ்சிடும், ஆளுக்கு அவங்க வீட்லேயே முடிஞ்சது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சாங்க. ஓகேன்ட்டு கோயிலுக்கு வந்து பேசணுன்ட்டு போனாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஊருக்குள்ளே வந்து ஒரு டெத்து, ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. ஓகேங்களா, அவங்க பிரேதம் எடுக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஊரில் வந்து எதுவுமே செய்ய முடியாது. அவங்க வந்து பிரேதம் தூக்குனதுக்கப்புறம் தான் நம்ம செய்யலாம் அப்படின்னுட்டாங்க. ஸோ அந்த வரி போட்டது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்து ஒரு 500 ரூபாய்ங்கிற மாதிரி வரி போட்டாங்க. ஏன்னா அங்கே மோனந்தாளம்லாம் வைக்கணும், அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கூலி கொடுக்கணும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வடை தான் சுட்டுகிட்டே இருக்கோம். நான் வந்து வாழைப்பூ வடை செய்யலான்னு தான் வாழைப்பூ வடையை வந்து செஞ்சிட்ருக்கோம். கடலப்பருப்பு ஊற வச்சு, அதாவது பட்டாணி பருப்பு ஊற வச்சு அதிலே வாழைப்பூ வந்து தூளாக கட் பண்ணி போட்டு செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுதாங்க நம்ம வந்து மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கேன்.
இப்போ ஊரில் டெத் ஆயிடுச்சுனால எதுவுமே செய்ய முடியல. நம்ம வந்து இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு ஆள் ஒவ்வொன்றும் ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். ஒரு ஆள் சுண்டல் வைக்கிறது, ஒரு ஆள் சக்கரை பொங்கல், ஒரு ஆள் சாப்பாடு, ஒருத்தவங்க வந்து பூ பழம், இந்த மாரி ஐட்டம் வந்து ஆளுக்கு ஒன்றா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிவிட்டு ஓகேன்னாச்சு. நம்ம வந்து புளி சாதம் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. ஓகேங்களா, இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம அம்மாவும் தம்பியும் வந்திருக்காங்க. மாலை போட்டு இருமுடி கட்டின வீடியோ வந்து கடைசியாக பார்த்துருப்பீங்க. மாலை போட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பிரசாதமும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நான்வெஜ் வந்து இப்போ வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இன்னும் 2 நாளில் வந்து மறுபடியும்
அத்தை பையன் வந்து மாலை போட்டிருக்காங்க. அவங்க வந்து கோயிலுக்கு போகணும், அதுக்கு வந்து இருமுடி பையில் வந்து நம்ம காசு போடணும், அதனால நான் வந்து சாப்பிடல அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்க வந்து மழையும் பெய்யுதா, இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூடாக வடை சுட்டு சாப்பிட்லாங்கிற மாதிரி வடையை வந்து ஊற வச்சு நம்ம வந்து வடை தான் சுட்டுட்டு இருந்தாங்க. வாழைப்பூ வந்து பக்கத்து கடையில் திருடி வாழைப்பூ வடை வந்து நம்ம செய்கிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாழைப்பூ வடையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நம்ம வந்து குளிச்சாச்சு, ஓகேங்களா. குளிச்சுட்டு இல்லைன்னா சொல்லியிருப்பீங்க, ஃபஸ்ட்டு வீடியோ வந்து வேறு சேரீ கட்டியிருப்பீங்க, இப்போ வந்து வேறு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் கேட்பீங்க. ஸோ நம்ம வந்து குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 4 மணி போல் ஆகுது. இனிமேல் வந்து நம்ம சாப்பாடு செய்ய ஆரம்பித்தா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அவங்க டெத்து வந்து இனிமேல் வந்து அவங்களாம் அடக்கம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துடுச்சு. ஓகே, இனிமேல் வந்து செஞ்சால் சரியாக இருக்கும், அதனால தான் இனிமேல் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அடுத்தடுத்து பாருங்கள். இன்றைக்கி தீபம் அன்றைக்கி நம்ம வீட்லேயும் விளக்கும் ஏற்றலாம், கோயிலுக்கும் போய் நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ, ஓகேங்களா. நம்மளால் ஒரு 10 ரூபா நம்மளால் தான் முடியும் அப்படின்னா 10 ரூபா மனசார கொடுக்கணும், ஓகேங்களா. எந்த ஒரு நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், மனசார அந்த இது கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அதனால் நம்ம வந்து சாப்பாடு போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி செஞ்சுட்டேன். நீங்களே எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போங்க.